அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு முக்கிய மாற்றங்கள், பல முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் ஜூன் மாதங்களில் வரக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவில் பல்வேறு புதிய திட்டங்கள் வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எரிவாயு கேஸ் சிலிண்டர் விலை மாதம் மாதம் ஒன்றாம் தேதி மாற்றப்படும் என தற்போது இந்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய நாட்கள் பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் மற்றும் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரில் மாற்றங்கள் ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ஆதார் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு. இலவசமாக புதுப்பித்துக் கொள்ள ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் கடைசி நாட்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஆதார் கார்டில் உங்களோட பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், இல்லை உங்களோட ஃபோன் நம்பர் மாற்றப்படணும், இல்லை உங்களோட கைரேகையை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்றால் ஜூன் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள நீங்க இலவசமாக இணையதளத்தில் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளும் என அறிவிக்கப்பட்டாங்க. நீங்க கடைகளுக்கு சென்று ப்ரௌசிங் சென்டர்ல நீங்க இதை நீங்கள் மாற்றம் செய்து கொண்டால் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். இல்லை நீங்கள் டைரெக்டாக ஆன்லைன்லேயே போயிட்டு நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் மாற்றிக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓட்டுநர் உரிமம் பெற இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு செல்லாமல் டிரைவிங் ஸ்கூலில் போயிட்டு அந்த டிரைவிங் ஸ்கூல் மூலியமாக நீங்கள் லைசன்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு ஆர்டிஓ அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் டிரைவிங் ஸ்கூல் சென்று ஓட்டுநர் உரிமம் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. புதிய விதிகளின்படி ஆர்டிஓடம் சென்று தேர்வு எழுதாமல் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனத்தில் சென்று நீங்கள் தேர்ச்சி பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள நபர்கள் அனைவரும் கட்டாயம் வாகனம் ஓட்டினால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள அனைத்து நபர்களும் ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியற்றவர்களாக இருப்பாங்க. அதனால அவர்கள் வண்டி ஓட்டினால் அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.